Hello guys, welcome to Mami Samayal. Mami Samayal நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ரவை மைதா பணியாரம் தாங்க. வாங்க எப்படி செய்யலாம் பார்க்கலாம். ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். அதில் நூற்றம்பது மைதா சேர்த்துக்கிறாங்க. இது வந்து ஒரு பதினஞ்சு பணியாரம் கிட்ட வரும். நல்லா பெருசாக ஊற்றினோம்னா, சின்னதாக ஊற்றினோம்னா கொஞ்சம் ஒரு இருபத்தஞ்சி கிட்ட வருங்க. நூற்றம்பது ரவைங்க. இது கூடவே நூறு ஜீனி. சுகர் அதிகமாக வேணால் நூற்றம்பது போட்டுக்கலாம். எனக்கு சுகர் லோவாக கொஞ்சம் மீடியமாக வேணும் அப்படின்றதுனால நூறு சேர்த்துருக்கேன். இது கூட சோடா உப்பு போட்டு கொஞ்சம் கலந்து விட்டுக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நம்ம கொஞ்சம் லைட்டாக தண்ணியாக இருக்கிற மாதிரி நம்ம கரைச்சி எடுத்துக்க போகிறோம். நல்லா கட்டியே இல்லாமல் கரைக்கணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், ஓரளவுக்கு கட்டி இல்லாமல் கரைச்சிட்டேன். இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கணுங்க. அப்படின்னா தான் ரவை நல்லா ஊறி வரும்போது கொஞ்சம் கெட்டியான பதத்துக்கு வரும். நல்லா கட்டியெல்லாம் கரைச்சி வச்சுக்கணும். இது கூடவே ஒரு அஞ்சு ஏலக்காவை தட்டி சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் வரைக்கும் நல்லா அப்படியே செட் ஆகட்டுங்க. அப்படியே நம்ம மூடி தனியாக வச்சிடலாம். இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், நல்லா எப்படி கொஞ்சம் ஓரளவுக்கு தண்ணியாக இருந்துச்சு. இப்போ எடுத்து காட்டுறேன் எப்படி ரவை ஊறி வந்திருக்குன்னு. தெரியுதா உங்களுக்கு எவ்வளோ கொஞ்சம் கட்டியாக வந்திருக்குன்னு? இந்த அளவு தாங்க கரெக்டான பதம். இந்த மாதிரி கெட்டியாக இருந்தால் தான் எண்ணெய் குடிக்காது, நல்லா சாஃப்டாக வரும். இப்போது அடுப்பில் எண்ணெய் சட்டி வச்சுக்கிறேன். எண்ணெய் காய வச்சுக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒரு ஒரு கரண்டியாக ஊற்றி எடுத்துக்கலாம். அது பார்த்தாலே தெரியும், அப்படி போட்டோன்னே மேலே எலும்பி வருது. அப்படின்னா தாங்க எண்ணெய் குடிக்காது. உள்ளே கறந்துச்சுன்னா நல்லா எண்ணெய் குடிச்சிரும். கட்டியாக கரைச்சாதாங்க ரொம்ப அதுக்குன்னு ஓரம் ரொம்ப கட்டியாக கரைச்சிடக்கூடாது. இப்போ பாருங்கள், நல்லா எல்லாமே எலும்பி வந்துருச்சு. இதை அப்படியே திருப்பி விட்டு நம்ம கோல்டன் ப்ரௌனாக வந்து நம்ம பொரிச்சு எடுத்துக்க போகிறோம். இப்போ பாருங்கள், நல்லா கோல்டன் ப்ரௌன் ரெண்டு சைடு வந்துருச்சு. இதை அப்படியே எடுத்து பவுலில் மாற்றிடலாம். அவ்வளோதாங்க, மாமி ஸ்டைலில் பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.